ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக்கப்லாம் முடிச்சுட்டு லேட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தேன் நான் வீட்டுக்கு. வந்து பார்த்தா எனக்கு நெஞ்சு வலியே வந்துடுச்சு. எங்கள் அம்மா வந்து கோவக்காய் வாங்கிட்டு வந்து அதை வந்து பொரியல் மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. எனக்கு கோவக்காய்னா அவ்வளோ பிடிக்கும். அன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருந்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, நான் எடுத்து வச்சுருக்கேன் உனக்கு கோவக்காய் தனியாக நான் வந்து செஞ்சு தரேன் உனக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த ரெசிபி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து மிளகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சோம்பு, அது கூடவே கொஞ்சமாக வந்துட்டு மல்லி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு கால் மூடி தேங்காய், அது கூடவே ஒரு 5-6 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இதையும் போட்டு கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது பவுட்ரு பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல தேங்காய், அதையும் பூண்டையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சா போதும், நல்லா திப்பி திப்பியாக இருக்கணும். இப்போ நான் காமிச்சிருக்க அளவு வந்து ஒரு 1/4 கிலோ காய்க்கான அளவு தான். பாருங்கள், நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த காய்க்கான அளவு தான். இப்போ காயோட முனையை ரெண்டுத்தையும் கட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு நீட்ட நீட்டமாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ரவுண்ட் ஷேப்பில் வேணும் அப்படின்னாலும் ரவுண்ட் ஷேப்லேயும் கட் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி நீட்ட நீட்டமாக கட் பண்ணியிருக்கோம். ஒரு வடை சட்டியில் எண்ணெய் நல்லா காஞ்ச வாட்டி கடுகு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா காயை போட்டுட்டு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நல்லா ட்ரை ஆகணும், நல்லா காய் வந்து வதங்கி வரணும், ரொம்ப நேரம் வதங்கணும். அதுக்கப்புறம் காரத்துக்கு ரெட் சில்லி போட்டிருக்கேன் நான். இது கூடவே நான் வந்து லாஸ்ட்டாக பெப்பரும் ஆட் பண்ணுவேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ வந்துட்டு நல்லா அந்த காய் வந்து பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சா. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நான் வந்துட்டு இந்த தேங்காய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்க போகிறேன். போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து நீங்கள் அடிக்டே ஆயிடுவீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து பெப்பர் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் காரத்துக்காக. இல்லை எனக்கு பெப்பர் வேண்டாம் அப்படிங்கிறவங்க நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணோம்ல அந்த பருப்புலாம் போட்டு அப்போவே வந்து ஒரு 5-6 மிளகா வந்து போட்டு நல்லா வந்துட்டு வதக்கிட்டு அதை வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. அந்த பவுட்ரு கூடவே அதை வந்து போட்டுக்கலாம் நம்ம. அவ்வளோதான், பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மண்டே மெனு. இதில் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே நான் தனித்தனியாக வீடியோ போடுவேன், கண்டிப்பாக பாருங்கள்.